அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தீபாவளி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய திருவிழா என்பது பண்டிகையில் நிறைந்த கலாச்சாரமாகும். ஒவ்வொரு திருவிழாவிற்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கிறது. தீபாவளிக்கு நிறைய கதைகள் தொடர்புடையதாக இருக்கின்றன. தீபாவளியை தீ ஒளி என முன்னோர்கள் குறிப்பிடுவது பெரிய சிறப்பம்சம். தீமையை அகன்று நன்மையை பிறக்கும் நன்னாள் என்கின்றனர் தீபாவளியை. ஒளி என்பது வெற்றியின் அடையாளமாகும். இருள் என்பது தோல்வியின் பொருளாகும். தீபாவளி பண்டிகை தீமையின் வடிவமான அசுரர்கள் கடவுளின் அவதாரம் அளித்தமையால் உருவானது என்கிறது இந்துக்களின் புராணங்கள். நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியும் நரகாசுரனின் கதை. நரகாசுரனின் உண்மை பெயர் பௌமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்க சென்றபோது அவரின் ஸ்பர்சத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் நரகாசுரன். அசுரவதத்தின் போது பிறந்தவமையால் என்பதனால் அவனுக்கு இயல்பாகவே அசுர சுபாவம் இவனுக்கு இயல்பாகவே அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததனால் நரக அசுரன் எனப்பட்டான். அந்த பெயரை நாளடைவில் நரகாசுரன் என்றானது. இவன் மனிதர்களையும் தேவர்களையும் மக்களுக்கு பல்வேறு துன்பங்கள் அளித்து கொடுமைப்படுத்தினான். இதனை அறிந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு அவனை கொல்ல நினைத்தார். ஆனால் அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாத வரம் பெற்றிருந்தான். எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார். நரகாசுரனுடன் போரிட்டார். அவன் மகாவிஷ்ணு மீது அன்பு எய்தான். இந்த அன்பு பட்டு அவர் மயக்கம் அடைவது போல கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார்கள். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு நரகாசுரன் போர் செய்தான். அன்னையின் அன்புக்கு பலியாகிய சரிந்தான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தனது தாய் என தெரிந்தது. அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்களின் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியில் இருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேண்டும் என வேண்டினான். மகாவிஷ்ணுவும் சத்யபாமாவும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இதனையொட்டி நரகாசுரன் மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள்தான் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இது கிருஷ்ணலீலை என கூறுகிறது புராணம். வால்மீகி ராமாயணத்தில் ராமன் கொடியவனான ராவணனை அழித்துவிட்டு தனது வனவாசத்தை முடித்து கொண்டு மனைவி சீதையுடன் சகோதரர்கள் லட்சுமணனுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் விளக்கேற்றி வரவேற்றனர். அதன் தொடர்ச்சியாகத்தான் தீபாவளி பிறந்தது என சொல்கிறது வால்மீகி ராமாயணம். பொதுவாக தீபாவளி ஐப்பசி மாதங்களில் வரும். ஆனால் ஒரு சில வருடங்களில் இந்த மாதத்தில் மாற்றம் நடப்பது உண்டு. ஐப்பசி இல்லை என்றால் புரட்டாசி. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. வாதஸ்யானாயர் எழுதிய நூல் யட்சராத்திரி என்னும் தீபாவளியை குறிப்பிடுகிறது. இது கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று இரவில் கொண்டாடப்படுகிறது. இதனை சுரராத்திரி என்றும் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். விஷ்ணு புராணம் தீபாவளி என்று அதிகாலையில் நீராடி மகாலட்சுமி பூஜையை அனுஷ்டித்து தீபங்களை ஏற்றி வீடு நிறைய வைத்தால் லட்சுமி கடாட்சம் கை சேர கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக ஸ்கந்த புராணத்தின்படி சக்தியின் 21 நாள் கேதார கௌரி விரதம் முடிந்து இந்த தினத்தில்தான் விரதம் முடிவடைந்த பின்னர் சிவன் சக்தியை தன்னில் ஒரு பாதியாக ஏற்று அர்த்தநாரீஸ்வரராக உருவம் எடுத்தார். இறைவன் ஜோதி வடிவமாக நம்முள் இருக்கிறான். இந்த ஜோதி வடிவமான இறைவனை வழிபடுவதற்காக அந்த சிறப்பு நாளே தீபாவளியாகும். தீப வழிபாடு தீபாவளி நாம் என கொள்ளலாம். மேலும் ஆணில் பெண் சரிபாதியாக இணையும் இந்நன்னாளில் நினைவுபடுத்துவதாக தீபாவளி அமர்ந்ததாக ஸ்கந்த புராணம் கூறுகிறது. புராணங்கள் இப்படி சொல்ல தீபாவளி பண்டிகை எப்போது கடைபிடிக்கப்பட்டது, ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி வேறு சில விளக்கங்களும் இருக்கின்றன. கிபி 1100ஆம் ஆண்டிலேயே தீபாவளி கொண்டாடும் பழக்கம் இந்தியாவில் இருந்திருப்பதாக சில வரலாற்று குறிப்புகள் உள்ளன. கிபி 1117இல் வாழ்ந்த சாளுக்கிய திருபுவன மன்னன் ஆண்டுதோறும் சத்யாயர் எனும் அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கிடைத்தது. கிபி 1250இல் எழுதப்பட்ட லீலாவதி எனும் மராத்தி நூலில் எண்ணெய் தேய்த்து நீராடுவது பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக ஐப்பசி மாதம் பனி நிறைந்த மாதம், இல்லம் தோறும் குளிர் அதிகமாக அண்டும் காலம், இருள் கூடும் காலம் என்றும் இதை கூறலாம். அந்த காலகட்டத்தில் ஒளியை பெருக்கி உஷ்ணத்தை வீடுகளில் உருவாக்க இந்த பண்டிகையை மக்கள் கடைபிடிக்க தொடங்கி இருக்கலாம் என்பது கரிசல் இலக்கிய எழுத்தாளர் கூறுகிறார். முக்கியமாக தீபாவளி பண்டிகை இந்தியர்கள் மற்றும் இந்துக்களை தவிர பிற நாட்டவரும் பிற மதத்தவரும் கூட கொண்டாடும் பழக்கம் இருந்துள்ளது. பழக்கங்களை காண இந்திய மன்னர்கள் இந்துக்களாக இருந்தாலும் முகலாயர்களாக இருந்தாலும் தீபாவளி போன்ற பண்டிகைகள் காலங்களில் மக்கள் பல சலுகைகளையும் பரிசு பொருட்களையும் அளிப்பதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக அரசனின் தர்பார்களுக்குள் மக்கள் அனுமதிக்கப்பட்டு அடிப்படை தேவிகளுக்கு அடித்தளம் போட்டு தரும் நாளாக பண்டிகை திகழ்ந்துள்ளது. முகலாய மன்னர்கள் சிலர் தீபாவளி போன்ற இந்துக்களின் பண்டிகைகள் ஆதரித்ததாகவும் பசியாக வந்தவர்களுக்கு விருந்து அளித்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. முக்கியமாக தீபாவளி என்பது மாபெரும் சிறப்பான பண்டிகையாகவே இன்றளவும் வழிபட்டு வருகிறது. முக்கியமாக தீபாவளி என்ன சிறப்பம்சம் என்றால் முக்கியத்துவம் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திதி அன்று தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மற்ற பண்டிகைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தீபாவளிக்கு ஒன்று. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி தினத்தன்று தீபாவளி கொண்டாடப்படும். மற்ற பண்டிகைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தீபாவளிக்கு உண்டு. ஒருவனுடைய பிறந்த நாளை நினைவு நாளாக கொண்டாடுவதுதான் வழக்கம். அந்த வழக்கத்திலிருந்து மாறுபட்டு இறந்த நாளை பண்டிகையாக கொண்டாடுகிறோம் என்றமானால் அது தீபாவளி பண்டிகை மட்டுமே. மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் மகனாக பிறந்தவன் நரகாசுரன். அவனை அழித்ததாக இந்த வரலாறு கூறி இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.